இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் கிடக்கிற என்னை, ஆமென், யாருக்கும் பயனற்று கிடக்கிற என்னை கர்த்தர் உயர்த்தும் போது மகிமை முழுவதும் அவருக்கு செல்லும். ஹல்லேலூயா. உங்களை உயர்த்தி உங்களை மானித்து கர்த்தர் மகிமைப்படுவார். ஆமென். இன்றைக்கு தேவனில் என்ன நீங்க விசுவாசம் வைக்கணும்னா அவருடைய வாக்குத்தத்தங்களில் விசுவாசம் வைக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, என்ன நம்புங்க மக்களே, என் தகப்பனை நம்புங்க. ஹல்லேலூயா. உங்களை குறித்த ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் அல்ல, இப்போ கலங்கி கொண்டிருக்கிற அனுபவங்கள் அல்ல, இப்போ பாரப்படுகிற அனுபவங்கள் அல்ல, உங்களை குறித்த ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. மக்களை, உன்னை குறித்த ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது. ஹல்லேலூயா. மற்றுள்ளவங்களுக்கு ஒருவேளை நீ யார் என்று தெரியாது. இன்னைக்கு இருக்கிறதான சூழ்நிலை வைத்து அவர்கள் உன்னை அளக்கிறாங்க. ஆனா கர்த்தர் ஒரு பெரிய வாக்குத்தத்தம் உன்மேல் வைத்திருக்கிறது. அந்த வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா. அது என்ன? அப்படி என்றும் அப்படி ஆகட்டும் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்க மேல் கர்த்தர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் அது நிச்சயமாய் நடக்கும் என்று நம்புகிற எத்தனை பேர் இருக்கிறீங்க? நீங்க நம்புறீங்களா? என் மேல் வைத்திருக்கிற வாக்குத்தத்தம், என் சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் சொல்லல, நான் கேட்டதுனால சொல்லல, என் மேல் அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கிறதுனால, நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருக்கிறதுனால, நான் நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருக்கிறதுனால, நான் அவருடைய பிள்ளை, அவர் என்னுடைய தகப்பனானதுனால அவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று சொல்றவங்க மட்டும் கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். அப்படின்னா அது மாறாதது. அல்லேலூயா. நீங்க மாறினா தான் மாறும். நீங்க ஆண்டவரை விட்டு, வாக்குத்தத்தம் விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு மாறினா தான் மாறும். வேற யார் அதை மாற்ற பார்த்தாலும் அது மாறவே மாறாது. தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் இருந்தது. ஈசாயிட மகன் தாவீதுக்கு என்ன வாக்குத்தத்தம்? இஸ்ரவேல் இரண்டாவது ராஜாவாய் மாறும் என்று. காட்டில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன் தேவ பக்தியுள்ள தாவீது அவனை ராஜாவாக்கணும் என்று வாக்குத்தத்தம் கர்த்தருக்கு, ஆமென், கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. தலையிலே ஆம் அபிஷேக தைலத்தை ஊற்றி வாக்குத்தத்தம் பண்ணினார், நான் உன்னை ராஜாவாகி மாற்றுவேன். ஆனா அன்னையிலிருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அதுவரை வராத சிங்கம் வந்துச்சு, அதுவரை வராத கரடி வந்துச்சு, அதுவரை எதிர்த்து நிற்காது கோலியாத் எதிர்த்து நின்றுச்சு. ஆனா தாவீதின் வாக்குத்தத்தை தகர்க்க ஒன்றாலும் முடியல. தாவீதுக்கு எதிராய் வந்தது எல்லாவற்றையும் தாவீது கொன்று போட்டான். ஹல்லேலூயா. எத்தனை பிரச்சனை, சவுல் எத்தனை தடவை கொலை பண்ண பார்த்தா, எத்தனை எத்தனை இடங்களில பிரச்சனைகள், எத்தனை இடங்களில் மரித்து போகக்கூடிய சூழ்நிலைகள். ஆனா வாக்குத்தத்தம் மாறல. இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தம் உங்க தலைமையில் இருக்கிறதா? கர்த்தர் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறாங்களா? தைரியமா சொல்லுங்க, இந்த வாக்குத்தத்தம் நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த பூமியிலிருந்து போவேன். இந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் எனக்கு செய்து தந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பூமியில என்னை அழைத்து கொண்டு போவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அதனால இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு நிறைய வாக்குத்தத்தங்களை தந்து தேற்றி இருக்கிறேன், உனக்கு நிறைய வார்த்தைகளை தந்திருக்கிறேன். ஆனதுனால நீ கலங்காத, என்னை நம்பு, தகப்பனை நம்பு, ஆவியானவரை அனுப்பி நீ கலங்கும் போது, சுடை உடைந்து போகும்போது நான் உன்னை தேற்றுவேன்.